Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா வயலூர் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது புத்தூர் 4 ரோட்லேருந்து ஒரு சரியாக 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் பிஷப் கீப்பர் காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு அழகான அப்பார்ட்மெண்ட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது 850 சதுரடி இடத்துல டபுள் பெட்ரூம் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டு. இந்த பில்டிங் கட்டி ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். டபுள் பெட்ரூமு, இது கிங் சைஸு பெட்ரூமு நல்ல பெருசாக தான் இருக்கும். இது அட்டாச் பாத் கிடையாது. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்து, ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகிறது டைனிங் ஹாலுக்கு போகிறோம். இந்த இடம் வந்து 3 இடத்த கனெக்ட் பண்ணோம். இது டைனிங் ஹால், நம்ம நிற்கிறது டைனிங் ஹாலு. இது வந்து பால்கனி, இது ஒரு காமன் பாத்ரூமு, இது ஒரு கிச்சனு, அதுக்கு ஆப்போசிட்டில் பெட்ரூமு. இப்போ பால்கனி பார்த்துட்ருக்கோம். இங்கே எந்த ரோட்டை பார்க்கலாம், மெயின் ரோட்லேயே இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது வந்து இப்போ கிச்சனு, இது டைனிங் ஹாலு. பில்டிங் நல்லா தரமாக இருக்கும். பில்டிங்லாம் ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. இதோட விலை 43.5 லட்சம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இந்த பட்ஜெட்டில் சிட்டி பேஸில் நமக்கு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யூடிஎஸ் 285 யூடிஎஸ்ஸு கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.